போப்பின் பேரு உலக மக்கள் அனைவருக்காக நன்மை காலமும் ஒரு தேர்வுகள் என்றும் உங்களுக்கு அர்ப்பணிப்பதில் பெருமைப்படையின் வணக்கம் முருகல் அடி சீனிவாசன் இஸ்லாம் முழு கரோகரா வெளிமே கரோகராச்சி கரோகராதின மாயமது தெளியேனே மாமலர்கள் கொண்டு மாலைகள் புனைந்து மாபதம் அணிந்து பணியேனே ஆதியோடு அந்தமாகிய நலங்கள் ஆறுமுகம் என்று ஆனதனி ஆனத நீ நிலை கொண்டது ஆடுமயில் என்பதறியேனே நாதமோடு விந்து உடல் குண்டு நான் நிலம் அலைந்து திரிவேனே நாகமணிகின்ற நாத நிலை கண்டு நாடியதில் நின்று தொழுகேனே சோதி உணர்கின்ற வாழ்வு சிவமென்ற சோகமது தந்து ஆழ்வாய் சூரர்குலம் வென்று வாகையோடு சென்று சோலைமலை நின்ற பெருமாளே சோலைமலை நின்ற பெருமாளே பாடல் எண் எண்ணூத்தி எழுபத்தி எட்டு வாதினை அடர்ந்த சோலைமலை திருப்புகள் வாதினை அடர்ந்த வேல்விழியர்த்தங்கள் மாயமது ஒழிந்து தெளியேனே தர்க்கம் சண்டையிடும் உணர்ச்சி பொதிந்து நெருங்கும் மேல் போன்ற உடைய பொதுமகளின் மாயம் என பீடியாது ஒழிந்து நான் தெளிவான அறிவை பெறுகின்றேன் இல்லை பெற இல்லையே மா மலர்கள் கொண்டு மாலைகள் புனைந்து மா பதமணிந்து பணியேனே நல்ல மலர்களைக் கொண்டு மாலைகளை கட்டி உனது சிறந்த திருவிடையிலே அலங்கரித்து பணிகின்றேனில்லை பணியவில்லையே ஆதியொடு அந்தமாகிய நலங்கள் ஆறுமுகம் என்று தெரியேனே முதல் முதற்கொண்டு ஈறு வரையில் முடிவு வரையில் உள்ள சகல நலங்களும் ஆறுமுகம் என்ற உண்மையை இல்லையே ஆன தனிமந்திர ரூப நிலை கொண்டது ஆடும் மயில் என்பது அறியேனே போற்றத்தக்க ஒப்பற்ற மந்திர ரூப நிலையைக் கொண்டது ஓம் எனும் ஓம்கார ரூபத்தைக் கொண்டது ஆடும் நிலையில் உள்ள மயில் என்பதை நில்லையே நாதமொடு விந்துவான உடல் கொண்டு நானிலும் அலைந்து திரிவேனே நாதமும் விந்தும் சுரோனிதமும் சுக்லமும் இவைதம்மால் ஆகிய உற்பத்தியான உடல் கொண்டு இந்த பூமியிலே அலைந்து திரிகின்றேனே நாகம் அணிகின்ற நாத நிலை கண்டு நாடி அதில் நின்று தொழுகேனே நாகம் சூலமென ஓடு சர்பவாயு போல ஓடுகின்ற பாம்பு போன்ற பிராணவாயு ஓடி அடைகின்ற நாதநிலை ஆறாவது ஆதாரமாகிய ஆக்மிஸ்தானத்தில் ஒளி வீசுகின்ற ஞான சதாசிவ நிலையை தரிசித்து விரும்பி அந்நிலையில் நின்று தொழுகின்றே நிலையே ஜோதி உணர்கின்ற வாழ்வு சிவம் என்ற சோகமது தந்து என ஆழ்வாய் ஜோதி நிலையை உணர்கின்ற வாழ்வே சிவ வாழ்வு என்ற அந்த நீ நான் அற்ற நிலையை அதுவே நான் என்ற நிலையை தந்து என்னை ஆண்டருளுக சூரர் குலம் வென்று வாகையோடு சென்று சோலைமலை நின்ற பெருமாளே சூரர்குலத்தை வென்று வெற்றியோடு போய் சோலைமலையிலே விற்றிருக்கும் பெருமாளே எனை ஆழ்வாய்